ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி கல்லியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி கள்ளி பார்த்தீங்க அப்படின்னா வறட்சியான இடத்துல, அதாவது தண்ணியே இல்லாத இடத்துல கூட நல்லா வளரக்கூடியதுங்க. பாருங்கள், இது எவ்வளோ தண்ணியே இல்லை, வெறும் காடு, அதில் கூட பாருங்கள் நல்லா வந்து வளர்ந்துருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர் காலத்தில் ஒரு அருமையான பழம்னே சொல்லலாம். இதை வந்து அவங்க நல்லா சாப்பிட்ருக்காங்க, அதான் நல்லா உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைகள் பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் அடைச்சி வச்சிருக்கிற பண்டங்களில் சாப்பிட்ற ஆர்வம் இயற்கையாக உள்ள உணவுப் பொருட்கள் மீது வந்து அவங்க கா காமிக்கிறதே கிடையாதுங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு இதனுடைய டேஸ்ட்டு வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் உடல் ஆரோக்கியமாக உள்ளது வந்து இந்த பழம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை வந்து பெரும்பாலும் யாரும் சாப்பிட்றதே கிடையாது. ஏன் அப்படின்னா அதில் ஈஸியாக இதை வந்து சாப்பிட்ற முடியாது, ஈஸியாக வந்து அதை பறிச்சிட முடியாதுங்க. ஏன்னா அதில் அவ்வளோ முள் இருக்கும். அந்த பழம் முழுவதுமே வந்து முட்கள் நிறையவே இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பழத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ சத்துக்கள் அதிகமாக இருக்கிறோ அதே மாதிரி மேலே நிறைய முட்கள் முள் வந்து ஆயிரக்கணக்கான முட்கள் வந்து அது மேலே இருக்கும். வெளியிலையும் முட்களை, அந்த வெளியில் உள்ள முட்களை பார்த்திங்கன்னா அதை பறிச்சுட்டு கீழே கல் கல்லில் வந்து அதை தேய்ச்சோம் அப்படின்னா அந்த முள்ளெல்லாம் போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளேயுமே வந்து அந்த பழத்துக்கு உள்ளேயுமே வந்து முள் இருக்குங்க. சென்று முள்ளுன்னு ஒன்று இருக்கும், அதையுமே நம்ம எடுத்துட்டு தாங்க சாப்பிடணும். நல்ல சுவையாக இருக்கும் இந்த பழம். நிறைய வந்து பணம் கொடுத்து வாங்கும் பழங்களை விட இந்த பழம் வந்து சுவையாக ஆரோக்கியமானதும் கூடங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. இப்போல்லாம் நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல் கருப்பை வந்து பலனே இல்லாமல் இருக்குது. குழந்தை உண்டாவதில் வந்து சிரமமும் மாதவிடா பிரச்சனைகளையும் வந்து இதை போக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி கரு கலைவு பிரச்சனைகளையும் வந்து இது வந்து போக்குங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்குது. இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தில் இருக்குதுங்க. காய் வந்து இந்த மாதிரி காயாக இருக்கும். பழம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் இருக்கும். இந்த பாருங்கள், மேலெல்லாம் முள்ளாக இருக்குதா, இந்த முள்ளெல்லாம் உரசி இருந்தால் பழம் வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குங்க. இதை நல்லா உரசிட்டு சாப்பிடணும், உள்ள ரெட் கலரில் இருக்கும். இதை சாப்பிட்றதுனால இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து சீராக இருக்கிறதுக்கு நல்லாவே உறுதுணை புரியக்கூடியதான் இந்த சப்பாத்தி கள்ளிங்க. குழந்தை இல்லாமல் நிறைய நாள் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பழம் மிகவும் அருமையான பழம், அற்புதமான பழம்னே சொல்லலாம். கருவுற்ற காலத்திலும் இந்த இந்த பழத்தை வந்து பெண்கள் சாப்பிடும்போது அந்த கு வயிற்றில் உள்ள குழந்தை பார்த்திங்கன்னா நல்ல கலராக வந்து பிறக்குதுங்க. அதே மாதிரி இது குங்குமப்பூவை விடையும் வந்து இந்த சப்பாத்தி கள்ளி பழம் சிறந்ததுங்க. இந்த பழத்தை பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடலாம். அதாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே வந்து இதை எடுத்துக்கிடலாங்க. ஆனால் இதை சாப்பிடும்போது இனிப்பு பண்டம் நிறைய வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி டீ காஃபியை வந்து நீங்கள் தவிர கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.